ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய தினம் வந்து நம்ம தோட்டத்துக்கு வந்திருக்கோம். பட் மழை நிறைய பெஞ்சிருக்கனால நம்ம தோட்டத்துக்குள்ளே போக முடியல. கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான அடுப்புக்கு விறகு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாழைப்பூ, அதே மாதிரி தான் தேங்காய் வந்து மழையினால நிறைய விழுந்து கிடந்துச்சு தேங்காய். இது மட்டும் தான் நம்ம இன்னைக்கு எடுத்திருக்கோம். வேறு எதுவும் எடுக்க முடியல, மழை அதிகமாக பெஞ்சதுனால. தார்லாம் வந்து கொஞ்சம் பழுத்திருக்கு. அங்கே ஒரு தார் பழுத்திருந்துச்சு. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு தார் வந்து பழுத்திருக்கு. அங்கே ஒரு பூவந்தார் ஒன்று பழுத்திருக்கு. அதை எடுக்கல நம்ம வீடியோ. மழை பெஞ்சதுனால யாரும் உள்ள தோட்டத்துக்கு வராதனால தாரில் வந்து நிறைய பழுத்திருக்கு. ஃபுல்லாக வந்து நம்மளோட தோட்டம் இதுதான். தார் வந்து நிறைய பழுத்திருக்கு. இங்கே ஒரு பச்சை பழ தாரும் பழுத்துருந்துச்சு. ஓகேங்க, இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு சில பொருட்களை தான் நம்ம எடுத்தோம். ஸோ இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஏன்னா ஃபுல்லாக தோப்பு கொஞ்சம் இப்படியே இருட்டாகிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் நம்ம வீட்டுக்கு போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.